ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் EPI Kadal Sparrow. இன்றைக்கி நம்ம கடலுக்கு போகல, நம்ம போட்டு மட்டும் கடலுக்கு போயிருக்கு. வாங்க, இன்றைக்கி நம்ம கடலுக்கு போய் நம்ம போட்டில் வந்து என்னென்ன மீன்கள் மாட்டியிருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போட்டு அந்த பாருங்க வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வருது பாருங்க, இதான் நம்ம போட்டு. நீங்கள் இது வரையும் நம்ம போட்டை உள்ளால தான் பார்த்துருப்பீங்க. இதான் நம்ம வெளியே பார்த்துங்க, இதான் நம்ம போட்டு. நம்ம போட்டு வரவுமே ஒரு ஆள் நின்று இந்த மாதிரி போட்டை பிடிக்கணும். பிடிச்சாதான் நம்ம போட்டு வந்து மோதி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் ஆகாமல் இருக்கும். அப்போ சேதாரமாக அது அப்புறம் போட்டு நல்லா இழுத்து கட்டி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வலையை கரையை வாங்குறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். வாங்க, இப்போ நண்டு நம்ம எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்டை எடை போட போகிறோம். இப்போ இந்த திராசு தான் இப்போ எடை போட போகிறோம். இந்த திராசு வந்து ஒரு எடைக்கு வந்து 1.5 கிலோ. நம்ம என்ன தான் டெக்னாலஜி வந்தாலும் நம்ம வியாபாரி இந்த ட்ரெஸ்ஸில் தான் வந்து எடை போடுவாப்புல நண்டை. வாங்க பார்க்கலாம் எத்தனை கிலோ நண்டு வந்திருக்குன்னு.
எடுத்துக்கிட்டு
இவர் தான் வந்து நம்மள நண்டு எடை எடுத்து வாங்கிட்டு போகிற வியாபாரி.
அஞ்சு
இவர்கிட்ட வந்து நம்ம சில இப்போ வந்து இங்கே ரேட்டு அதிகமாக விற்றுச்சுன்னா நம்ம இங்கே கடைகளிலே கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு கூட்டிட்டு போவோம். மார்க்கெட்டை பற்றி ஒரு வீடியோ எங்கே போய் விற்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ போடுறோம்.
அது போடலாம். ஏழு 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 அப்படி ஏழு. அப்படி பெய்யாத கடிச்சிடலாம். யாராச்சும் ஒரு ஆள் போடுங்க. எட்டு ரெண்டு போடுங்க. ஒம்பது.
வேலு வேலு, அந்த பெரிய கல் நண்டு.
அது போடணும், அது போடணும். 11.
அதை எடுத்து கூட இதில்.
12.
இருக்குடா, வாங்க.
வாங்க வாங்க.
ம்.
ஒட்டு வரைக்கும் விட்டாச்சு. என்ன கீழே இருப்பாப்புல.
யாரு?
இங்கதான்.
இதுதான் அடிக்குது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
13, 13 எடுத்தா குறையும்பா.
இதுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
16,
நண்டை மாத்த வேண்டியதுதானே? நானும் எத்தனை எத்தனை அடிச்சு போறது வந்து நண்டு நிறையா தான் போகுதுப்பா. இப்போ அவங்க அவங்க தான் போட்டாங்க. இந்த காய் அப்புறம் பண்ணி வீணா கறி பண்ணி எடுக்கணும். எடு ஒரு நண்டு.
14, 16. அண்ணா இந்த வாரம், இந்த வாரம். ஆ வாங்கி வாங்கி வாரம்.
ம்.
16,
எடுங்க, கரெக்டாக இருக்கும். எடுத்துட்டு போயிட்டு.
குறையுது. அதுதான்
சின்னதை போடு.
15, 15, 15,
இருங்க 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 இருங்க.
பழையில சொல்றேன் கண்டு.
15, 15.
உடஞ்சி வருங்க.
பீக்கில் அந்த தெரியாது பார்க்கும்போது நண்டை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம்.
கிலோ எவ்வளோ தம்பி?
16, 16,
எவ்வளோ கிலோ? எவ்வளோ?
16,
500ஆ? 400ஆ?
16, 16, 16, 16, 16.
ஆ, வந்துக்கிட்டே இருக்கு. பாக்ஸில் எதுவும் கட்டி வைக்கலையா?
இந்த மாதிரி மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது நம்ம பேஜை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
ம்.